மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ரயில் நிலைய நுழைவு வாயிலின் முன்பு D R E U தொழிற்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை ரயில் நிலையத்தின் மேற்கு நுழைவு வாயிலின் முன்பாக D R E U C I T U சார்பாக இரயில்வே தொழிலாளர்கள் மதுரை ஓபன் லைன், விருதுநகர், சிவகாசி கிளைகள் சார்பாக பல வருடங்கள் நீ கேட்களில் வேலை செய்து தற்போது இன்டர்லாக் கேட்களில் வேலை செய்யும் கேட் பணியாளர்களை பொது மேலாளர் உத்தரவு என்ற பெயரில் மீண்டும் நீ கேட்களில் பணியமர்த்தக் கூடாது, தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை வழங்க வேண்டும், நீ கேட்களை இன்டர்லாக்கிங் கேட் ஆக மாற்ற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்க தொழிலாளர்கள் பங்கேற்று மதுரை ரயில்வே கோட்டத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தக்ஷின் ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன் மதுரை கோட்டத்தின் சார்பாக ஓப்பன் நிலை கிளை, விருதுநகர் சிவகாசி கிளை சார்பாக நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கென்றால், ஜிஎம் உத்தரவு என்று சொல்லி ஏற்கனவே கடந்த காலங்களில் தூரமாக பணிபுரிந்து அவர்களுக்குள்ள வாய்ப்பை பயன்படுத்தி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து அவர்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கேட்டுகளில் பணியமர்த்தப்பட்டு வேலை வேலை செய்து கொண்டிருக்கும் இன்டர்லாக்டு கேட்ல அஞ்சு வருஷம் பணி செய்தால் அவர்களை நான் இன்டர்லாக் கேட்ல போடணும்னு சொல்லி ஒரு ஜிஎம் உத்தரவு சொன்னார்னு சொல்லிட்டு அதை அமல்படுத்துறதுல இருக்க அந்த வேகத்தை பார்த்தீங்கன்னா அப்படின்னா தொழிலாளிக்கு பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுல இல்லை நிர்வாகம். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டுகள்லையுமே வந்து கழிவறை, அது இப்போ ரொம்ப டீசெண்டாக சொல்லணும்னா ரெஸ்ட் ரூம், ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியே கிடையாது. அப்படி ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த வெளியில வந்து ஓப்பனா இருக்கிற அளவுக்கெல்லாம் நிறைய கேட்டுகள் இருக்குது. பெண்களுக்கு தனி வசதி கிடையாது. இதெல்லாம் நிவர்த்தி பண்ணதுக்கு துடிக்காத இந்த நிர்வாகம் ஜிஎம் சொன்னாருன்னு சொன்னோடனே உடனே நாண்டுட்டு நிற்கிறாங்க. அதான் பெரியது, தலைகீழ நிற்கிறாங்க. என்ன இது எதுக்கு இவ்வளவு வேகம் உங்களுக்கு? அவர் என்ன சொன்னாரு? எட்டு மணி நேர வேலையை அமல்படுத்துன்னு சொன்னாரு. ஜிஎம் பஸ் என்ன சொன்னாரு? எல்லா கேட்லயும் எட்டு மணி நேர வேலையை அமல்படுத்தினாரு. உடனே சென்சஸ் எடுத்து அதை அமல்படுத்திட்டு நீங்க ஆளை மாத்தினா பரவாயில்ல. ஏற்கனவே வேலை பார்த்தோம் குடும்பத்தோட பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு ஒரு கேட்டுக்கு, அதாவது இப்போ ஒருத்தர் மதுரையில கேட்ல வேலை பார்க்குற இருக்கான் அப்படின்னா அவன் பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருப்பான் நான் இன்டர்லாக் இன்டர்லாக் கேட்ல. அவனை தூக்கி நான் இன்டர்லாக் கேட் வந்து அந்த பக்கம் கூடல் நகருக்கு அந்த பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் அந்த பக்கம் போனான்னா பிள்ளைகளை எப்படி ஸ்கூல்ல விடுவான், என்ன பண்ணுவான், எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துட்டு தான் இது பண்ணணும். ஒரு நிர்வாகம் வந்து ஒரு எம்ப்ளாயியோட அவனோட ப்ரிவிலேஜஸை நீங்க முதல்ல பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் மற்றதை பண்ணணும். அடுத்தால இதுல ஒரு பெரிய மதுரை கோட்டத்தில் நடக்கிற இதை சொல்றேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னா, அதாவது அவனுக்கு பிடிக்கலையா, இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப தூரமா போடுது. பக்கத்துல கேட் அவைலபிளா இருந்தாலும் அவனுக்கு உரிமை அப்படியே ஜிஎம் சொன்னாலும் என்ன பண்ணணும்? அதுல டிரான்ஸ்பர் ஆர்டர்ஸ்ல என்ன இருக்குது? பக்கத்துல இருந்தா அவனுக்கு பக்கத்துல குடுன்னு சொல்லுது. ஆனா பக்கத்துல இருக்கணும் வேற வேண்டியவனுக்கு கொடுத்துட்டு இவனை தூக்கி வெளியில போடுறது. இதை வன்மையாக நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக கண்டிக்கிறோம். அதாவது முதல்ல நீங்க எட்டு மணி நேர வேலையை அமல்படுத்திட்டு இந்த உத்தரவை அமல்படுத்துமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்கிறோம்.
உங்கள் பேர் என்ன?
கே ராஜு, தட்சிண ரயில்வே எம்ப்ளாயிஸோட கோட்ட தலைவர், மதுரை கோட்டம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.